ராகு பலன்கள் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் அம்மா அப்பா அப்படிங்கிறதுக்கு மேலே தாத்தா பாட்டி அல்லது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முழுமையாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காரகத்துவம் இந்த ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக ஆன்லைன் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி அகில உலகத்திலே வந்து பரவி இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் வந்து நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சாதிக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த ராகு பகவான் முழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பங்கு சந்தையில் எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்கிறதுக்கு அல்லது ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு அல்லது ஏராளமாக சம்பாதிக்கிறதுக்கு இந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.